மிகப்பெரிய கருவிகளால் செய்ய வேண்டிய பணிகளை சிலர் மிகச் சிறிய பொருட்களைக் கொண்டு எளிதாக செய்து முடித்து விடுவதை அரிதாக பார்த்திருப்போம். அப்படிதான் கார்களில் பலாயிரம் ரூபாய் செலவிட்டு செய்யப்படும் ஏசி வசதி போன்ற குளிர்ந்த காற்று கிடைக்கும் வசதியை தனது ஆட்டோவில் வெறும் 400 ரூபாய் செலவில் அமைத்துள்ளார் மதுரை பெத்தானியபுரத்தைச் சேர்ந்த பகுதி நேர ஆட்டோ ஓட்டுநர் ரத்னவேல் பாண்டியன். டிப்ளமோ படித்துவிட்டு தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் ரத்னவேல் பாண்டியன் விடுமுறை கிடைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ஆட்டோ ஓட்டுகிறார். அலுவலகத்தில் குளிர்ச்சியான சூழலில் பணிபுரிந்துவிட்டு ஒரு நாள் மட்டும் ஆட்டோ ஓட்டும்போது வெயிலின் தாக்கத்தை உணர்ந்த இவர் 2 பிளாஸ்டிக் குழாய்கள் மற்றும் கணினியில் பயன்படுத்தப்படும் சிறு ஃபேனை வைத்து தனக்கு குளிர்ச்சியான காற்று கிடைக்கும் வசதியை ஏற்படுத்தியுள்ளார்.
முதல்ல சின்ன சின்ன பைப்பை வச்சு ரெடி பண்ணி ஓட்டி பார்த்தேன். அது நல்லா இருந்துச்சு எனக்கு. அப்போது இந்த பைப்பை போட்டு ஃபிக்ஸர் பண்ணி இப்போ சரி நம்ம நல்லா இருக்குன்ற ஒரு விஷயத்த வந்து மற்ற நண்பர்களுக்கும் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி என் வண்டியில் அப்படியே மாட்டியே வச்சுருந்தேன்.
ஆட்டோ செல்லும் வேகத்துக்கு ஏற்ப தற்போது ஓட்டுநருக்கு மட்டும் குளிர்ந்த காற்று கிடைக்கும் வகையில் ஏற்படுத்தியுள்ள இந்த அமைப்பை பயணிகளுக்கும் காற்று கிடைக்கும் வகையில் விரிவுபடுத்த ரத்னவேல் பாண்டியன் திட்டமிட்டுள்ளாராம். மிக குறைந்த செலவில் குழு குழு காற்று தரும் அமைப்பை பார்த்து பாராட்டும் சக ஓட்டுநர்கள் தங்களது ஆட்டோவிலும் அதனை ஏற்படுத்த ஆர்வம் காட்டுவதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் ரத்னவேல் பாண்டியன். சன் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.